இனிமே யாரும் குக்கரில் சாதம் வச்சா கெடுதின்னு சொல்லுவீங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் சரியா பண்ணிட்டா போதும். உணவே உயிர் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். ஒரு உணவு சத்துக்களுடன் இருக்கிறதா என்பதே அதன் மதிப்பை தீர்மானிக்கிறது. இன்று நேரத்தை மிச்சப்படுத்தும் காரணத்தால் சமைக்கும் முறைகள் பல மாற்றங்கள் கண்டுள்ளன. அதில் முக்கியமானது பிரஷர் குக்கர். இன்று பெரும்பாலான வீட்டில் சாதம் முதல் குழம்பு வரை அனைத்தும் குக்கரில் தான் சமைக்கப்படுகிறது. ஆனால் இந்த முறையில் உணவின் சத்து நிலை எப்படி இருக்கிறது என்பது குறித்து பலர் தெளிவாக அறிந்திருக்கவில்லை. விரைவாக உணவுகளை சமைக்கும் தொழில்நுட்ப சாதனம் பிரஷர் குக்கர் என்பது அதிக அழுத்தத்தில் குறைந்த நேரத்தில் உணவுகளை வேக வைக்கும் சாதனமாகும். வெறும் 10 முதல் 15 நிமிடங்களில் சாதம் தயார். இதன் காரணமாகவே சமையலுக்கான நேரம் குறைவாகிறது. ஆனால் இந்த விரைவில் வேகும் செயல்முறை உணவின் இயல்பான சத்துக்களில் ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா என்பதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். அரிசியில் முக்கியமாக உள்ள ஸ்டார்ச் என்பது ஒரு வகை கார்போஹைட்ரேட். இது உடலில் குளுக்கோஸாக மாற்றப்படுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த வேண்டிய நோயாளிகளுக்கு இதுவே முக்கிய சிக்கல். சாதத்தை வடித்து சாப்பிடும்போது மேற்புறத்தில் உள்ள 10% ஸ்டார்ச் மட்டுமே நீரில் கரைந்து வெளியேறும். ஆனால் குக்கரில் சாதம் சமைக்கும் போது அந்த 10% உட்பட 100% ஸ்டார்ச்சும் உடலுக்குள் செல்கிறது. எனவே இரத்த சர்க்கரை அளவில் பெரிய வித்தியாசம் இல்லை. நாம் சாதம் அல்லது காய்கறிகள் சமைக்கும் போது அந்த நீரில் பல சத்துக்கள் கரைகின்றன. குறிப்பாக வாட்டர் சால்யூபிள் வைட்டமின்கள் நீரில் கலக்கக்கூடியவை. இந்த நீரை வீணாக்கினால் உணவின் முக்கியமான சத்துக்களை நாம் இழக்கிறோம். அதனால் அந்த நீரை கலந்து சாப்பிடுவது நலம் தரும் வழி. கைக்குத்தல் அரிசி, கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா போன்ற பாரம்பரிய வகைகள் நார்ச்சத்து மற்றும் மினரல்கள் நிறைந்தவை. ஆனால் இவை நீரில் வேக வைக்கப்பட்ட பிறகு அதன் சத்துக்கள் நீரில் கரைந்துவிடும். அந்த நீரை நீக்கிவிட்டு சாதத்தை மட்டும் சாப்பிடுவது உண்மையான சத்துக்களை தவிர்ப்பது போன்றது. எனவே அந்த நீரையும் உணவில் சேர்த்தால் மட்டுமே முழுமையான நன்மை கிடைக்கும். குக்கரில் சமைப்பது தவறு இல்லை, ஆனால் முறையை மாற்ற வேண்டும். பிரஷர் குக்கர் நேரத்தை மிச்சப்படுத்தும் ஒரு பயனுள்ள சாதனம். ஆனால் அதில் சமைக்கும் உணவின் நீரை தூக்கி எறிந்துவிடும் பழக்கம் தவறானது. சாதம், பருப்பு, கீரை, காய்கறி எல்லாவற்றையும் வேக வைக்கும் போது அந்த நீரையும் சேர்த்து உணவில் பயன்படுத்தினால் மட்டுமே உணவின் முழு சத்து கிடைக்கும். சமையலின் நேரம் குறைவது நல்லதே, ஆனால் சத்தும் குறையக்கூடாது. நம் அன்றாட சாதம் கூட சரியான முறையில் சமைக்கப்படாமல் இருந்தால் நம் ஆரோக்கியமே பாதிக்கப்படும். எனவே சமைக்கும் முறையில் சின்ன மாற்றங்களை கொண்டு வருவது மூலமாக நம் குடும்பத்தினர் அனைவருக்கும் சத்துமிக்க உணவை வழங்க முடியும். இது நமக்கே கைகூடும் சிறந்த வழி. ஒவ்வொரு நாளும் நாம் சாப்பிடும் சாதம், அப்பம், காய்கறிகள், பருப்பு, கீரை போன்றவை அனைத்தும் நம் உடலுக்கு தேவையான சத்துக்களை தர வேண்டும். ஆனால் அந்த உணவுகள் எப்படி சமைக்கப்படுகின்றன என்பதே அதன் உண்மையான சக்தியை தீர்மானிக்கிறது. குறிப்பாக சாதம் போல அன்றாட உணவு தவறான முறையில் சமைக்கப்படும் போது அது நம்மை ஆரோக்கியமாக்கவில்லை, அழுத்தப்படுத்தும் காரகமாக மாறிவிடும். ஆகவே சமைப்பது என்பது வெறும் செயல் அல்ல, அது நம் ஆரோக்கியத்தின் அடிப்படையாக இருக்கும் ஒரு அறிவியல். சரியான முறையில் சமைக்கப்பட்ட சாதம் மட்டுமே முழு சத்துக்களுடன் செயல்படும் உணவாகிறது. அதனால்தான் சத்து சமைக்கும் கையில்தான் இருக்கிறது என்பதை கட்டாயம் நாம் உணர வேண்டும்.